இன்றைக்கி நாம் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியத்தை தரக்கூடிய சுவரொட்டியை வச்சு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இரத்த சோகை குறைபாடு உள்ளவங்க இதை வாரத்துக்கு ஒரு முறை வாங்கி சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா சீக்கிரமாகவே சரியாயிடும். ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi Kitchen subscribe பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ஆரோக்கியமான வறுவல் செய்கிறதுக்கு ஆடு வெட்டுற கடைக்கு போயிட்டு சுவரொட்டி வாங்கிக்கோங்க. காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் போனீங்கன்னா தான் இது கிடைக்கும். லேட்டாக போனீங்கன்னா இது வந்து கிடைக்காது. ஒரு ஆட்டுக்கு ஒரே ஒரு சுவரொட்டி தான் இருக்கும். இந்த அளவுக்கு தான் இருக்கும். ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நின்று கேட்டு வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை ஒரு வாட்டி கழுவிட்டு வந்துடுங்க. கழுவிட்டு வந்துட்டு ஒரு சின்ன பவுலில் சேர்த்துட்டு இந்த சுவரொட்டி மூழ்கிற அளவுக்கு சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிச்ச தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டுட்டு ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு இதை அப்படியே விட்டுடுங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா திறந்திருக்கேன். இப்போ சுவரொட்டி நல்லா சுருங்கின மாதிரி இருக்கும். இப்போ அதுக்கு மேலே வந்து ஒரு லேயர் மாதிரி இருக்குது பாருங்கள். நான் நான் பிச்சு எடுக்கிறேன் பார்த்தீங்களா, இதே மாதிரி தான் இருக்கும். இந்த லேயரை வந்து அப்படியே கையால் உரிச்சு எடுத்துருங்க. லைட்டாக கத்தியால் கிழிச்சிட்டு அதுக்கப்புறமா எடுத்தீங்கன்னா எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி சுடு தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறமா எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இது மேலே இருக்கிற இந்த தோல் மாதிரி இருக்கிறத உரிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா ஷார்ப்பான கத்தி வச்சு நல்லா பொடி பொடி பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இது நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால நல்லா ஷார்ப்பான கத்தி வச்சு இந்த மாதிரி சைஸுக்கு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கு அப்புறமும் மொத்தமாக இவ்வளோ தான் இருந்துச்சு. இனி நம்ம வறுவல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்து பொரிச்சிடுங்க. இப்போ ஒரு பல்லாரி ஒரு பச்சை மிளகாய் சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த பல்லாரி நல்லா செவக்க வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா செவக்க வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருக்க சுவரொட்டி எல்லாத்தையுமே சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த சுவரொட்டியை இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கு அப்புறமா இது கூட மசாலா சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், வத்தல் தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா, கொஞ்சமாக தேவைக்கு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியை சேர்த்துட்டு மூடி போட்டுட்டு இந்த தண்ணி வத்துற வரைக்கும் இதை நல்லா வேக வச்சுக்கோங்க. இது சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால குறைச்சி தண்ணி சேர்த்துக்கிட்டா போதும். தண்ணி ஊற்றி வேக வைக்கிறதுனால இது சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ தண்ணி நல்லா வற்றி நல்லா வறுவல் மாதிரி வந்திருக்கு. இப்படியே கூட நீங்கள் சர்வ் பண்ணலாம். நான் இது கூட ஒரு முட்டையை அடித்து ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் அதை அப்படியே விட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை நல்லா கிளறி எடுக்க போகிறேன்.
இந்த மாதிரி முட்டை சேர்த்து நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறமா சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க எல்லோருமே திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த ஒரு சுவரொட்டியும் ஒரு ஆளுக்கு கூட பத்தாது, அந்த அளவுக்கு இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க கூட திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக மல்லிக்கீரையை நறுக்கி தூவிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஆரோக்கியமான சுவரொட்டி வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது போலவே செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வறுவல் உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.